உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தையும் அதனால் ஏற்படக்கூடிய மன கஷ்டத்தையும் பண இழப்பீடையும் தடுக்கும் என்பதற்கு இந்த சனி வக்ர பெயர்ச்சி மேஷத்துக்கு உணர்த்தக்கூடிய ஒரு நற்செய்தி அது. அதே போல் வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த தொழில் தொடங்குறவங்க, வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மந்த நிலையாக இல்லாமல் கடகடன்னு போய்கிட்டு இருந்தது சற்று மந்த நிலையை ஏற்படுத்தும். மந்த நிலைனா லாபத்தை குறைக்காது, உங்களுடைய பொருளாதாரத்தில் தொய்வு நிலையை கொடுக்காது, ஸ்லோவாக நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த நூற்றி நாற்பத்தி நாலு நாளுக்கு. ஆனாலும் கூட நடக்க வேண்டிய வியாபாரம் நடக்கும். அப்போ என்னன்னா சனி பெயர்ச்சியோ சனி வக்கர பயிற்சினா கூடுதலாக உழைக்கணும் என்கிற ஒரு தன்மை. நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். இன்றைய சிறப்பு பதிவு சனி வக்ர பெயர்ச்சி. என்னுடைய பதிவில் நான் சொல்லியிருக்கிறேன், இந்த வருடம் குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் எந்த கிரகங்களுடைய பெயர்ச்சியும் இல்லை அப்படிங்கிறது நம்ம அறிஞ்ச விஷயம். இருந்தாலும் வக்கரகதி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சனி பகவானுடைய வக்கர பெயர்ச்சி இந்த நாளானைக்கு முப்பதாம் தேதி ஜூன் மாதம் ஆரம்பிக்க இருக்குது. இதுக்கு பன்னிரெண்டு ராசிகளுக்கும் என்ன மாதிரி பலாபலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் இது. இந்த நிகழ்வில் சனி வக்கர பெயர்ச்சி அப்படின்னா எல்லோரும் பயத்தில் இருக்கிறோம், ரொம்ப பயந்து போயிருக்கிறோம். சனி பெயர்ச்சினாலே ஒரு பயம், அதில் வக்கர பெயர்ச்சி வேறு சொல்கிறாரே, நவம்பர் மாதம் முடிக்க இருக்குன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு எல்லாம் பயந்து போயிருக்கிறீங்க. பொதுவாக வக்ரம் அப்படின்னா கோபம் அப்படின்னு ஒரு தன்மை இருந்தாலும் வக்ரம் அப்படின்னா பின்னோக்கி போகுதல்னு அர்த்தம் கிடந்து. ஆனால் இந்த சனி பெயர்ச்சி வந்து ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு செல்லவில்லை. குறிப்பாக ஒரு ராசியில் ஒரு நட்சத்திரத்திலிருந்து அதற்கு பின்னே உள்ள நட்சத்திரத்துக்கு தான் இவர் பெயர்ச்சிகிறார். இருந்தாலும் இது வக்ரம் தானே தவிர அவ்வளவாக வீரியம் இருக்காது என்பதை முதலில் நம்ம அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக நீதிமான் த தர்ம பிரபு, தனக்கு பிடித்து போனால் எதை வேணால் செய்யக்கூடியவர் சனி பகவான். இந்த சனி பகவானை சனி பகவான் சொல்கிறத காட்டிலையும் காக்கை பகவான் என்று சொன்னாலே அது சிறப்பு பெறும். அப்படிப்பட்ட சிறப்பு பெறக்கூடிய இந்த சனி வக்கர பயிற்சியில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரி பலாபலன்களை தரும், அவர்கள் என்ன மாதிரி எச்சரிக்கை உணர்வோடு எடுத்துக்கொள்ள வேண்டும். சில ஒரு சில ராசிகளுக்கு ஏழரை சனி, இந்த சனியினுடைய ஜென்ம சனி, இந்த தாக்கம்லாம் இருந்தாலும் கூட இந்த வக்கர பயிற்சினால் என்ன ஆகுமோ என்று பயம் கொள்ளாதீர்கள். சனி ஈஸ்வரன் அப்படின்னு பேர், சனீஸ்வரன் அப்படின்னு பேர் கடந்து இந்த சனீஸ்வர பகவானாகப்பட்டவர் தமக்கு அத்தனை பேத்துக்கும் நற்பலனையே கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார். ஜென்ம கர்மாவை நிவர்த்தி பண்ணுவதற்காகவே சில கிரகங்கள் வக்ரகதி அடைகிறது. பொதுவாக பயிற்சி காலத்தில் கூட அந்தந்த பிரதிபலன் நம்ம செய்த பாவ புண்ணியத்துக்கு தகுந்த மாதிரி தான் சில பலாபலன்களை வழங்கும். அதுலேயும் ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லக்கூடிய மாதிரி தான் இந்த வக்கர பயிற்சி. இந்த வக்கர பயிற்சியில் வந்து சனி பகவான் நம்ம எல்லாத்துக்கும் ஒரு ஸ்பெஷலை கொடுக்குறார். அது என்னன்னு பார்ப்போம் வாருங்கள். முதலாவதாக மேஷ ராசி. அப்பாடா, இப்போ தான் சனி பகவான்லாம் விலகி ஒரு அற்புதமான நிலைமைக்கு வந்தோம் அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் சனி வக்ர பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி இதெல்லாம் நம்ம கணக்கில் எடுக்கும் பொழுது இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் எச்சரிக்கை பதிவாகவும் மிகப்பெரிய பாதிப்பு இல்லாத ஒரு தன்மையும் ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான காலகட்டம் தான் இந்த சனி வக்ர பெயர்ச்சி. இந்த மேஷ ராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு தன்னுடைய உடல்நிலையில் கூடுதல் கவனம் தேவை. குறிப்பாக இடையில் அறுவை சிகிச்சை ஆப்ரேஷன் எதுவும் பண்ணியிருந்தாலோ அல்லது ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட் எதுவும் எடுத்திருந்தாலோ அவெல்லாம் வந்து ஒரு தடவை தானாக மெடிக்கல் செக்கப் பண்ணிக்கும் பொழுது தன்னுடைய ஆரோக்கியத்தை அபிவிருத்தி பண்ணிக்கக்கூடிய ஒரு தன்மையை, மருந்து மாத்திரை இது முடிய பவராக சாப்பிட்ருந்தீங்கன்னா அதெல்லாம் குறைக்கக்கூடிய தன்மையை சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். இது ஆண்களுக்கும் பெண்களுக்குமே இது பொருந்தும். கூடுதலாக சுகர், பிபி இருக்கிறவங்களாம் ஒரு தடவை மருத்துவ ஆலோசனை பெறுவது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தையும் அதனால் ஏற்படக்கூடிய மன கஷ்டத்தையும் பண இழப்பீடையும் தடுக்கும் என்பதற்கு இந்த சனி வக்ர பெயர்ச்சி மேஷத்துக்கு உணர்த்தக்கூடிய ஒரு நற்செய்தி அது. அதே போல் வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த தொழில் தொடங்குறவங்க, வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மந்த நிலையாக இல்லாமல் கடகடன்னு போய்கிட்டு இருந்தது சற்று மந்த நிலையை ஏற்படுத்தும். மந்த நிலைனா லாபத்தை குறைக்காது, உங்களுடைய பொருளாதாரத்தில் தொய்வு நிலையை கொடுக்காது, ஸ்லோவாக நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த நூற்றி நாற்பத்தி நாலு நாளுக்கு. ஆனாலும் கூட நடக்க வேண்டிய வியாபாரம் நடக்கும். அப்போ என்னன்னா சனி பெயர்ச்சியோ சனி வக்கர பயிற்சினா கூடுதலாக உழைக்கணும் என்கிற ஒரு தன்மை, ஒரு நம்ம நேரத்தை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கணும். அதே போல் வேலைவாய்ப்பு, அலுவலகம், ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்களாம் தன்னுடைய பேச்சை பேச்சை குறைத்து கொள்வது, பிறர் யாரையோ பற்றி பேசிக்கிட்டு இருக்க நீங்கள் போய் அங்கே நிற்க நீங்கள் தான் பேசுனீங்க அப்படின்னு ஒரு பிரபலத்தை ஏற்படுத்திடுவாங்க. ஸோ அதனால் பிறரை பற்றி பேசும் இடத்தில் நீங்கள் இருப்ப இருக்காதீர்கள், நீங்களும் பிறரை பற்றி பேசாதீர்கள். உங்களுடைய ஆஃபீஸுடைய டயத்துக்கு சரியாக தான் போவேன் அப்படின்னு விவாதம் பேசாமல் கால் மணி நேரம் முன்னே செல்வதற்காக பாருங்கள். ஆஃபீஸ் முடிந்த பிறகு ப்ரொசீஜராக ஐந்து நிமிடம் பத்து நிமிடம் கழித்தே வெளிவருவதற்கு பாருங்கள். இதெல்லாம் இந்த வக்கர பயிற்சியில் உங்களுக்கு மிகப்பெரிய சிறு சிறு அவமானங்களை ஏற்படுத்தாமல் தடுக்கும். அதே போல் பெண்களுக்கு உடலில் அயர்வு சோர்வு கொடுக்கும், ஒரு வகை படபடப்பு தன்மை ஏற்படுத்துமே தவிர பாதிப்பு ஒன்றும் இருக்காது. நீங்கள் போதுமான தெய்வ வழிபாடை கூட்டிக் கொள்வதும் மாலை பொழுது வாக்கிங் செல்வதும் உங்களுடைய உள்ளத்துக்கும் மனதுக்கும் ஒரு அற்புதமான ஒரு சந்தோஷத்தை வழங்கும். ஸோ கால் வலி இருக்கிறவங்களுக்கெல்லாம் சற்று கால் வலிகள் கூடுவதற்கு வாய்ப்பு இருப்பதனால் அதை உடல் எக்ஸசைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு நடைமுறை பயிற்சி, உடல் பயிற்சியிலே அதை சரி பண்ணக்கூடிய அமைப்பும் இந்த சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல் குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா படிப்பில் இந்த கடினமாக இருக்குங்க அப்படின்னு சொல்கிறவங்களாம் இப்போ அந்த ஆசிரியர்கள் அந்த ஸ்கூலெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு படிப்பை எளிமையாக்குவார். அதே நேரத்தில் ஒரு சோர்வுத்தன்மையை ஏற்படுத்தும். அந்த சோர்வுத்தன்மை இருக்குன்னு ஏன் எச்சரிக்கை பண்ணுறோம்னா, ஒரு சில காலகட்டத்தில் ஒரு சில விதங்களை சந்தித்து தான் ஆகணும் அப்படின்னு இருந்துச்சுன்னா அதை நம்ம எச்சரிக்கை பதிவாக எடுத்துக்கிட்டு கூடுதலாக நம்ம உழைத்தோம்னாலோ, அந்த அளவு சோர்வு வந்தால் முகம் கழுவிட்டோ அல்லது காஃபி சாப்பிட்டுவிட்டோ அல்லது சற்று வேறு ஒரு செயலில் ஈடுபடுத்தி விட்டு திருப்பி நம்மளுடைய படிப்பை தொடரும் பொழுது ஒரு பிரிஸ்காக ஒரு ஆர்வமாக அந்த படிப்பை தொடரக்கூடிய காலகட்டத்தை கொடுப்பார்.
விவசாயிகளுக்கு நன்மை பயக்கக்கூடிய காலகட்டம். அதிகமாக மருந்து பொருட்களை யூஸ் பண்ண வேண்டாம். ஏற்கனவே வாங்கி வைத்திருந்தக்கூடிய மருந்து பொருட்களுடன் உங்களுடைய இயற்கை இயற்கை முறை அந்த மருந்து பொருட்களை பயன்படுத்துவது உங்கள் விவசாயத்திற்கு பண இழப்பையும் மனதில் ஏற்படக்கூடிய கஷ்டத்தையும் கொடுக்கும். அரசாங்க சம்பந்த வேலைவாய்ப்பில் இருப்பவர்களுக்கு பாதிப்பு ஒன்றும் இல்லை. ஆனால் அபிவிருத்தி பண்ணக்கூடிய சில காலகட்டங்கள் உங்களுக்கு வர வேண்டிய சம்பள உயர்வு அல்லது ஏற்கனவே உயர்ந்த சம்பளத்தினுடைய ஆர்டரு அல்லது உங்களுக்கு வரக்கூடிய பொருளாதாரம் இதெல்லாம் சற்று காலதாமதமாகவே உங்களுக்கு வரும் என்பதால் சற்று பொறுமை காட்பது நன்மை பயக்கும். அதே போல் குடும்பஸ்தானம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா செலவினங்களாகவே இருக்கக்கூடிய வீட்டில் அந்த செலவினங்கள் சுப செலவு, மருமகன் மகனுக்கு வளகாப்பு பண்ணுவதோ அல்லது நெடு நாட்களாக கல்யாணம் ஆகி தன் பிள்ளைகளுக்கு குழந்தை இல்லை அப்படிங்கிறதுக்கெல்லாம் புத்திர பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்போ, இது பெரும்பாலும் சனியும் குரு பகவானே கொடுக்கக்கூடிய இந்த அமைப்பு. ஸோ அந்த மாதிரி தன் பிள்ளைகளுக்கு ஒரு புத்திரம் ஸ்தானம் உருவாக்கி வளகாப்பு அனுப்பதோ அல்லது அவர்களுக்கு வைத்திய செலவு பார்க்கக்கூடியதோ இந்த மாதிரி ஒரு தன்மையை சனி பகவான் மேசராசியில் இருக்கிறவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். ஆக இந்த விரயத்தை சுப சிரயமாக மாற்றி கொடுக்குது. என்ன சார் செய்யக்கூடாது? வீடு வாசல் பராமரிக்கிறேன்னு சொல்லி இப்போ எடுப்பது உகந்தது அல்ல. பொதுவாக ஆடி மாதம் வரக்கூடிய காலகட்டத்தில் இதெல்லாம் செய்ய மாட்டாங்க. ஆடி வருதேன்னு சொல்லி முந்தி ஒரு டச்சு வேலை பார்த்துருவோம் அப்படின்னா அது சிறப்பாக போய் சேராது. அதனால் எதையும் மராமத்து பணி தொடங்குவதற்கு இது ஏற்ற காலம் அல்ல. ஆடி முடியட்டும், அதுபோக சனி வக்கர பயிற்சி முடியட்டும், சற்று பொறுங்கள் கடந்து. அதே போல் உங்களுடைய பொருளாதாரம் ஷேர் மார்க்கெட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பி பிட்காயின்ஸ் பண்ணுறது, ஷேர் மார்க்கெட்டை இன்வெஸ்ட் பண்ணுறதுலாம் கொஞ்சம் ஸ்லோ பண்ணுங்கள். அதிக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. ஏற்கனவே நன்மை பயிற்சி தானே, அதனால் நானும் இன்னும் கொஞ்சம் மேற்கொண்டு அதை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன்னு பண்ணாதீங்க. இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணதை அவசரப்பட்டு கேன்சல் பண்ணாதீங்க. இருக்கிறதை மிகையாகவே மாந்தி மந்தன் அப்படின்னு பேர். சனி பகவான் ஒரு ஸ்லோவாக பயணிக்கக்கூடியவர். ஆனாலும் கூட செய்து கொண்டு இருக்கக்கூடிய செயலை தடங்களை ஏற்படுத்த மாட்டார். புதிதாக தொடங்கக்கூடிய செயலை தடங்கள் தாமதங்களை ஏற்படுத்தி கொடுப்பார். ஆனால் முடிவில் வெற்றியை கொடுப்பார். அதுதான் அந்த வக்கர பயிற்சியினுடைய பலன். அதனால் புதிதாக எதுவும் தொடங்குறதை அவாய்ட் பண்ணுங்க. அதே போல் குலதெய்வ வழிபாடுகளை எந்த காரணத்தை கொண்டும் நிறுத்தாதீங்க. உங்களுடைய பண்பாட்டு முறைப்படியும் உங்களுடைய பாரம்பரிய முறைப்படியும் என்ன தடங்கள் வந்தாலும் அதை இந்த காலகட்டத்தில் முறையாக, குறிப்பாக ஆடி அமாவாசை அல்லது ஆடி மாத தெய்வ வழிபாடு, அம்மன் வழிபாடு, இந்த குலதெய்வ வழிபாடு, கரகம் ஜோடிக்கிறது, இந்த மாதிரி அவ அவருடைய பாரம்பரிய முறைப்படி சிறு சிறு தடங்கள் வந்தாலும் அதை ஒரு பெருசாக எடுத்துக்கொள்ளாமல் கூடுதல் முயற்சி எடுத்து அந்த செயலை செய்யும் பொழுது மேசராசிக்காரர்களுக்கு அபரிதமான வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த சனி வக்கர பயிற்சி அமையும். நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, பெரும்பாலும் காக்கைக்கு வந்து சாதம் வைக்கிறது அல்லது பழசை வைக்காமல் புதுசாக இருக்கக்கூடிய பொருட்களை வைப்பது உத்தமம். கூடுதலாக ஏழை எளியோருக்கு தான தர்மங்கள் பண்ணுவது, மருத்துவ சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு மருத்துவ உதவி பண்ணுவது, இதெல்லாம் சனி பகவான் திருப்தி அடையக்கூடிய ஒரு காலகட்டம். பெண்களுக்கு கால் வலி இருக்குன்னு சொன்னேன். இந்த கால் வலிக்கு உடல் பயிற்சி, வேர்வை சிந்தனும். வேர்வை சிந்தினால் இந்த ப உடல் ப வலியாகப்பட்டது நிவர்த்தியாகும் என்பதால் மேஷராசியில் இருக்கக்கூடியவர்கள் படபடப்பு இல்லாமல் இருப்பதற்கு, மனதை எளிமைப்படுத்துவதற்கு ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும் யோகா போன்ற தானம், யோகா போன்ற முறைகளை பயன்படுத்துவதும், மாலை பொழுது சந்திரகால வேளையில் நீங்கள் வாக்கிங் போன்ற உடல் பயிற்சி செய்வதும் உங்கள் உள்ளத்துக்கும் உடலுக்கும் ஆரோக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு அமைப்பை இந்த வக்கர பயிற்சி கொடுக்கும். பொதுவாக இந்த சனி வக்கர பயிற்சி அப்படிங்கிற மேசத்துக்கு ஐம்பத்தாறு பர்சன்ட் நன்மையே கொடுக்குமே தவிர மிகப்பெரிய பாதிப்பு ஒன்றும் இருக்காது. அது சிறு தடங்களே தவிர பெரிய தடைகள் அல்ல என்பதை மேசராசிக்காரர்கள் நன்கு நினைவில் கொண்டு உங்களுடைய குலதெய்வ வழிபாடை கூட்டிக் கொள்வதும், சனீஸ்வரன் என்று சொல்லக்கூடிய இந்த சனி பகவானை உள்ளம் முருக பிரார்த்தனை பண்ணுவதும், உங்களுடைய செயல்களில் மாணவர்களிலிருந்து விவசாயிகளிலிருந்து அரசாங்கத்துறையில் இருக்கிறவங்க வந்து கலைத்துறையில் இருக்கிறவங்க எல்லாமும் கூடுதலாக உழைக்கும் பொழுது உழைக்கிறவனை சனி ஒன்றும் செய்ய மாட்டான் என்கிறவுடைய அவன் மேல் ஆணையாக சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை ஜோசியர் வி ஆனந்தாழ்வார். வணக்கம்.